ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சண்டே பிளாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலையில் ஒரு சிக்கன் கிரேவி தான் செய்கிறேன் டிஃபனுக்காக. அதுக்கு ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கிட்டுன்னு ஒரு 3 தக்காளி நல்லா பழுத்து தக்காளியாக கட் பண்ணி வைத்து போட்டு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 ஸ்பூனு உப்பு, தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். வதங்கிறதுக்காக மூடி வச்சிடலாம். நல்லா வதங்கிட்டு பிற்பாடு நல்லா அந்த தக்காளியெல்லாம் நல்லா நசுக்கி விட்டுடணும். அதுக்கு மேலே வந்து நம்ம சிக்கன் மசாலா பொடி, மிளகாத்தூள், கரம் மசாலா அதெல்லாம் சேர்த்துக்கின்னு நல்லா எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கலாம். அது கூட வந்து 1/2 கேஜி சிக்கனுங்க. நல்லா மஞ்சள் பொடி போட்டு நல்லா கழுவி அந்த வாடை வராதபடிக்கு கழுவிடணும். சிக்கன் மாத்திரம் நல்லா போட்டு சிக்கனை வதக்கி எடுத்துட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது பக்கத்துலேயே இட்லியும் ஊற்றி வச்சிடலாம். டைம் ஆகுதில்ல, இட்லியும் ஊற்றி வச்சுட்டேன். இப்போ சிக்கன் நல்லா வெந்திருக்குது பாருங்கள், நீங்களே பாருங்கள், நல்லா வெந்திருக்குது சிக்கன். அது கூட தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்கள் வீட்டில் சண்டே என்ன டிஃபன் செஞ்சேன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அது மேலே வந்து சீரகமும் சோம்பும் பொடி பண்ணி போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி போட்டு அவ்வளோதான், ஃபினிஷ். சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டிலெல்லாம் நீங்கள் என்ன செஞ்சுருக்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.